மக்களே, நம்ம சிதம்பரத்துல நல்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய டாப் 10 வெஜிடேரியன் ஹோட்டல் எது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உடனே கமெண்ட் பண்ணிடாதீங்க, அந்த ஹோட்டலில் போட்டிருக்கலாமே இந்த ஹோட்டலில் போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சாப்பிட்டு எனக்கு பிடிச்ச 10 ஹோட்டலை தான் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் 5ல வரக்கூடியது வந்து லோ பட்ஜெட்லையும், அதுக்கு அடுத்து 5ல வரக்கூடியது வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்லையும் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் தான் இது எல்லாமே.
புரட்டாசி மாசத்துல நிறைய பேர் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்க. அதுல ஒரு சேஞ்சஸ் வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த டாப் 10 ஹோட்டலில் போய் ட்ரை பண்ணி பாருங்க. கீழே தெரு மாரியம்மன் கோயில் தெருல இருக்கிற லட்சுமி நாராயணன் ஹோட்டல். இங்க சட்னி சாம்பார் நல்லா இருக்கும். முக்கியமா என்னுடைய ஃபேவரட் கோதுமை ரவா உப்புமா சூப்பரா இருக்கும். தெற்கு வீதியில இருக்கிற மான்சரோ ஹோட்டல். இங்க சில்லி பரோட்டா, கைமா பரோட்டா டாப் நாச்சா இருக்கும். பெருமாத்தெருல இருக்கிற இயற்கை சைவ பரோட்டா கடை. இங்க மதியானத்துல காளான் பிரியாணி, சைவ பரோட்டா, பன்னீர் பரோட்டா, காளான் பரோட்டாலாம் அம்சமாவே இருக்கும். தெற்கு வீதி கோபுரவாசல்ல இருக்கிற சோழா உணவகம். இங்க மதியானத்துல மீல்ஸ், நைட்ல இட்லி தோசை எல்லாம் கிடைக்கும். காசுகடத்தரில் இருக்கிற கணபதி மேஸ். இங்க காலையில மதியம் நைட்டுன்னு 3 வேளையுமே வெஜிடேரியன் ஃபுட் சூப்பரா இருக்கும். கீழ வீதியில இருக்கிற ரமேஷ் வெஜிடேரியன் ஹோட்டல். இங்கேயும் 3 வேளைக்கு ஃபுட் எல்லாம் சூப்பரா இருக்கும். வடக்கு வீதியில இருக்கிற கிருபானந்தா வாரியார் உணவகம். இங்கேயும் மதியம் நைட்டு வெஜிடேரியன் ஃபுட் எல்லாம் செமையா இருக்கும். கீழ வீதியில இருக்கிற கிருஷ்ணா பவன் ஹோட்டல். இங்க என்னுடைய ஃபேவரட் பன்னீர் தோசை, சப்பாத்தி வித் குருமாலாம் டாப் நாச்சா இருக்கும். கீழ வீதியில இருக்கிற A to B Adyar Ananda Bhavan. இவங்களுடைய சாம்பாருக்குனே தனி பிரியர்களும் ஸ்வீட்ஸ் எல்லாம் சும்மா பங்கமா இருக்கும். மேல வீதியில இருக்கிற பலகாரா.com. இவங்க கிட்டயும் எல்லா ஃபுட்டும் நல்லா தான் இருக்கும்.
இவ்வளவுதான் இல்லைங்க, இன்னும் நிறையவே இருக்கு. இருந்தாலும் இதுல உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டல் எதுன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க.